வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சுவாமிஜி அவர்கள் சென்னை வானொலி நிலையத்துக்கு கொடுத்த பேட்டியிலேருந்து 8வது மற்றும் 9வது கேள்வி பதிலாக இப்போ நம்ம வாசிக்க இருக்கிறோம். 8வதாக இன்டர்வியூ பண்ணுறவர் சுவாமிஜி கிட்ட மனவளக்கலை அப்படிங்கிற ஒரு சிறந்த முறையை கையாண்டு ரொம்ப சாதாரண நிலையில இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தன்னுடைய சிந்தனை ஆற்றலை பெருக்கிக் கொள்ள முடிகிறது. அந்த மாதிரி பெருக்கி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற பீரியடில், அந்த பீரியட் ஆஃப் டைமில் ஏற்கனவே அவன் வச்சு கொண்டிருந்த உணவு பழக்க வழக்கங்களோ அல்லது இன்றைய உணவு பழக்க வழக்கங்களோ உணவு உட்கொள்ளுகின்ற நேரங்களோ அவனுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும், பாதிப்பு ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா அப்படின்றது கேள்வி கேட்டிருக்காரு சுவாமிஜி அவர்கள். அதற்கு பதிலாக உணவு அப்படிங்கிறத உட்கொண்டால் மட்டுமே உடலை நல்ல முறையில் நம்ம நடத்த முடியும். ஒரு ஃபியூயல் மாதிரி உடம்புக்கு உணவு அப்படிங்கிறது. அப்போ அந்த ஃபுட்டை எந்த மாதிரி எப்படி எடுத்துக்கணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கொண்டே வரும் பொழுது எந்த பிரச்சனையும் வராது. நம்ம உணவு அப்படிங்கிறது மிக அவசியம். உணவு நன்றாக உண்டு உடம்பு ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும் பொழுதுதான் மனம் நல்ல முறையில் திறம்பட இயங்க முடியும். இந்த பிரபஞ்ச ரகசியங்களெல்லாம் அறிய முடியும். எல்லா விஷயங்களையுமே அறிவதற்கு இந்த உடல் அப்படிங்கிற வாகனம் ஒரு கம்பல்சரியான தேவை. அந்த உடல்ங்கிற வாகனத்துக்கு உணவுங்கிறது எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்ல முறையில் தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு மட்டும் அது அவசியமானதே தவிர வேற ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் எந்த செயலை செய்யும் பொழுதும் இறைநிலை விழிப்போடு செய்யும் பொழுது அது இயற்கையோடு முரண்படாமல் அமையும், இறைநிலையோடு முரண்படாமல் அமையும். அப்போ எல்லாமே நல்லபடியாக நமக்கு சாதகமாகவே இருக்கும். நேத்தி கூட நம்ம ஒரு கோட்டு போட்டிருந்தோம் சுவாமிஜி அவர்களுடையது. அதாவது நெற்றியில் உச்சியில் ஞாபகமாயிரு, பின் கற்றபடி நட, உலகை உன்னை உற்று உற்று பார்.
முழு விழிப்போடு செயலாற்றும் பொழுது பற்றற்ற வாழ்க்கை அதுவே உண்டாயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் நேற்று நான் போட்டிருந்தேன், ஒரு சுவாமிஜியோடைய கோட்டு. சொல்ல வர பாயிண்ட் என்ன அப்படின்னா, எந்த செயலை செய்தாலும் நெற்றியில் அப்படின்னு சொன்னால் புருவ மத்தியில், அதாவது ஆக்ஞையிலையோ அல்லது துரியத்திலையோ மனதை வைத்துக்கொண்டே எந்த செயலையும் செய்யும் பொழுது அயரா விழிப்பு நிலை அப்படிங்கிறது வரும். அது மட்டும் இல்லாமல் சுவாமிஜி என்ன சொல்றாரு, நம்மளையும் உற்று உற்று பார்த்து கொண்டே இருக்க வேண்டும், உலகையும் உற்று பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது ஒரு வாட்சர் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட எதா இருந்தாலும் சும்மா வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ நம்ம பஸ் ஸ்டாப்லையோ அல்லது ஒரு இடத்துல நிற்கிறோம், நிற்கும் பொழுது போகிறவங்க வர்றவங்களெல்லாம் நம்ம ஏதாவது ஒரு எண்ணத்தோட பார்ப்போமா? மாட்டோம். சும்மா அப்படி பார்த்துட்டே இருப்போம் இல்லையா? அதே மாதிரி நம்மளையும் இந்த உலகத்தையும் பார்த்து கொண்டே வர வேண்டும். ஆக்ஞா சக்கரத்தில் எப்போதும் மைண்டு வச்சுக்கிட்டே இருக்கணும், அல்லது துரியத்தில் மனம் வைத்துக்கொண்டே எல்லா செயல்களையும் செய்யணும். பி எ வாட்சர் அப்படிங்கிறது எல்லா ஞானிகளும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. அதே தான் சுவாமிஜியும் அந்த இதில் சொல்கிறாரு. அப்படி செய்து கொண்டே வரும்பொழுது அயரா விழிப்பு நிலைங்கிறது உண்டாகும். அந்த அயரா விழிப்பு நிலைங்கிறது வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதுவே மிக ஒரு உயர்வான ஒரு நிலையை நமக்கு அடைய வைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே தான் இந்த கான்செப்ட்லையுமே சொல்கிறாரு. ஃபுட்டுங்கிறது எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிட்டு நம்ம சாப்பிட்ற போது கூட அயரா விழிப்பு நிலையோடு ஆக்ஞையிலையோ அல்லது துரியத்திலையோ மனம் வைத்துக்கொண்டே எல்லா விஷயங்களையும் செய்யும் பொழுது இறையாற்றலுக்கு முரண்படாமல் நம்ம செயல்பட முடியும். எந்த செயலை வேணாலும் நம்ம செய்யலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அடுத்த கொஸ்டின், 8வது கேள்வி. ரொம்ப இன்னைக்கு சின்ன குழந்தையிலேருந்து மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவங்க வரைக்கும் வயது வித்தியாசமே இல்லாமல் சொல்லக்கூடிய 2 விஷயங்கள். ரொம்ப டென்ஷனாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, பிபி அதிகமாக இருக்குது, ரொம்ப ப்ரெஷரைஸ்டாக இருக்குது அப்படிங்கிற வார்த்தை ஒன்றும், போர் அடிக்குது அப்படிங்கிற வார்த்தையும் தான் நம்ம அடிக்கடி கேள்விப்படுறோம். அதுக்கு மனவளக்கலை எந்த விதத்தில் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த போர் அடிக்கிறதுங்கிறதுலேருந்தும் டென்ஷன்லேருந்தும் மனிதனை மனவளக்கலை எவ்வாறு காப்பாற்ற முடியும், இதான் கேள்வி. சுவாமிஜி அவர்கள் அழகாக சொல்லிட்டார் ரொம்ப சுருக்கமாக. யாராக இருந்தாலும் அவங்கவுங்க மனசு அவங்கவுங்கள்ட்ட தான் இருக்குது. அப்படிங்கும்போது உங்களுக்காக நானோ எனக்காக நீங்களோ யாரும் யாருக்காக எதுவுமே செய்ய முடியாது. அவங்கவுங்க மனசை அவங்கவங்க பழக்கப்படுத்துவதற்கான டெக்னிக்காக இருக்கக்கூடிய அகத்தாய்வு பயிற்சி, அகதவ பயிற்சி, மெடிடேஷன், இன்ட்ராஸ்பெக்ஷன், இதை பயின்று கொண்டே வர வேண்டும். காசை கொடுத்தாப்புல கொடுத்தெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்களை வாங்க முடியாது.
அவங்கவுங்களே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்து தான் அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்தோ டென்ஷன்லேருந்தோ போர் அடிக்கிறதுங்கிற மனநிலையிலேருந்தோ வெளியில் வர முடியுமே தவிர வேற வந்து நம்ம பணத்தால் வாங்கக்கூடிய விஷயம் இது இல்லை. எல்லாருமே இண்டிவிஜுவலாக அவங்கவுங்க ட்ரை பண்ணி முயற்சி பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி தான் வாழ்க்கையில் உயர முடியும். அந்த விதத்தில் மனவளக்கலை வந்து மெடிடேஷனையும் இன்ட்ராஸ்பெக்ஷனையும் மனதுக்கான பயிற்சியாக கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் சுவாமிஜியோட பதில். கேள்வி: மிக சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய மனிதன் மனவளக்கலை என்னும் சிறந்த முறையை கையாண்டு தன்னுடைய சிந்தனை ஆற்றலை பெருக்குகின்ற பொழுது அவனுக்கு உணவு பழக்க வழக்கங்களோ அவன் உணவு உட்கொண்ட முறையோ அல்லது அவன் உணவு உட்கொள்கின்ற நேரங்களோ அவனுக்கு தடையாக இருக்குமா? பதில்: இந்த உடலை சரியாக நடத்தினால்தான் மனம் சரியாக வேலை செய்யும். நாம் அறிய வேண்டியதெல்லாம் அறியலாம். ஆகையால் உணவு அவசியம்தான். எவ்வளவு அவசியம், எப்படி அதை சாப்பிடுவது என்பதுதான் வேண்டுமே தவிர வேறொன்றும் இல்லை. அதனால் எந்த செயலையும் இந்த இறைநிலை விழிப்போடு செய்கிற போது எத்தவத்தை செய்தாலும் ஏதவஸ்தைப்பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் மோனத்தே. அந்த விழிப்புடன், இறைநிலையினுடைய விழிப்புடன் மனிதன் எந்த செயலையும் செய்யலாம். எந்த செயலும் முரண்படாது. எத்தவத்தை செய்தாலும் ஏது அவஸ்தைப்பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் மோனத்தே அப்படின்னா சுவாமிஜி அவர்கள் மோனம் அப்படிங்கிறது இரையாற்றலா சொல்றாரு. இறைநிலை விழிப்போடு இறைநிலையிலேயே மனம் செலுத்தி எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதனுடைய பலன் நல்ல விதமாகவே இருக்கும் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து சொல்லப்படுற கருத்து. அடுத்த கேள்வி: மிகச்சிறிய பள்ளி மாணவர்களிலிருந்து பெரிய பெரிய கம்பெனி முதலாளிகள் இன்றைக்கு தவறாமல் பயன்படுத்துவது இரண்டு வார்த்தைகள். ஒன்று போர் அடிக்கிறது என்பது, இல்லை என்றால் பயங்கர டென்ஷனில் இருக்கிறேன் என்பது. இந்த இரண்டையும் குறைப்பதற்கோ அல்லது முற்றிலுமாக நீக்குவதற்கோ மனவளக்கலை பயன்படுமா? எந்த அளவிற்கு பயன்படும் என்பதை சுவாமிஜி அவர்கள் விளக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. சுவாமிஜி அவர்களுடைய பதில்: மனதை பயிற்சி செய்வதனாலும் உண்மையை உணர்வதனாலும் தான் அடைய முடியுமே தவிர வேறு எந்த வழியிலும் அதை எடுத்து கொடுக்க முடியாது. பணம் கொடுத்து வாங்க முடியாது. அவரவர்களே பயின்றுதான் அதை அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.